ஊஸ் தேசத்தில் யோபு என்ற ஒருவர் வாழ்ந்தார். நீதியும் நேர்மையும் நிறைந்தவர். ஆயிரக்கணக்கான மாடுகளும் பணக்காரமான குடும்பமும் பத்து பிள்ளைகளும் அவருக்கு இருந்தது.
My friends, let us journey together towards the light.
அவரது வீடு என்றும் மகிழ்ச்சியும் ஆரவாரமும் நிறைந்தது. பிள்ளைகள் தினமும் விருந்து வைத்து சேர்ந்து கொண்டாடினர். அவர்கள் எந்த தவறும் செய்திருக்கக் கூடுமோ என்று யோபு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்காக கடவுளிடம் பலி செலுத்தி ஜெபித்தார். ஒரு நாள் ஸ்வர்க்கத்தில் தேவதூதர்கள் கூடினர். அவர்களுடன் சாத்தானும் வந்தான். கடவுள் கேட்டார், யோபுவை பார்த்தாயா? உலகில் அவரைப் போன்ற நீதி உள்ளவன் இல்லை. சாத்தான் சொன்னான், அவருக்கு கொடுத்த செல்வத்தால்தான் அவர் உன்னை நேசிக்கிறார். சற்று நேரத்தில் சபையர் கள்வர்கள் யோபுவின் மாடுகளை பறித்தனர். வானத்திலிருந்து தீ விழுந்து ஆடுகளை அழித்தது. கல்தேயர்கள் ஒட்டகங்களை கொள்ளையடித்தனர். ஒரு புயல் வீசி குழந்தைகள் இருக்கும் வீடு இடிந்தது. யோபு சோகமாக இருந்தாலும் கடவுளை குற்றம் சாட்டவில்லை. அவர் சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், எடுத்தார், அவருடைய நாமம் வாழ்த்தப்படட்டும். மீண்டும் சாத்தான் யோபுவை தாக்கினான். அவரது உடல் முழுவதும் வலியும் புண்களும். அவர் சாம்பலில் அமர்ந்து வேதனையில் போனார்.
Why must I endure this agony?
யோபுவின் மனைவி சொல்லினாள், இன்னும் நீ நீதியை பிடித்திருக்கிறாயா? மூன்று நண்பர்கள் அவனை சந்திக்க வந்தனர். முதலில் அமைதியாக அழுதனர். பின்னர் அவனை தவறு செய்ததாக குற்றம் சாட்டினர். பின்னர் இளையவர் எலிஹூ எழுந்து கடவுளின் நீதியை விளக்கினார். கடவுள் மனிதருக்கு நியாயமாக செய்கிறார் என்றார். அப்போது புயலிலிருந்து கர்த்தர் பேசினார். பூமியின் அடித்தளத்தை நான் வைத்தபோது நீ எங்கே இருந்தாய்? படைப்பின் ஆழத்தைப் பற்றி உனக்கு தெரியுமா? கடவுளின் மகிமை யோபுவை பணிவாக்கியது. அவர் சொன்னார், நான் அறியாமையாய் பேசினேன், நான் மனந்திரும்புகிறேன். கடவுள் யோபுவின் வாழ்க்கையை இரட்டிப்பு ஆசீர்வதித்தார். அவருக்கு மீண்டும் பிள்ளைகள் பிறந்தனர். நெடுநாள் வாழ்ந்து பேரப்பிள்ளைகளை பார்த்தார். ஆனந்தத்திலும் அமைதியிலும் அவரது நாட்கள் நிறைவடைந்தன.